அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழகத்தில் உள்ள பழமையான கோயிலில் ஒன்று தான் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலை சிவன் கோயிலாக உள்ளது. இந்த சிவன் கோயிலினுடைய சிறப்புகளையும் திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்ட மகா தீபத்தையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலின் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் உள்ள பழமையான கோயிலில் தான் திருவண்ணாமலையும் ஒன்று. சிவபெருமான அண்ணாமலையாராகவும் அருணாச்சலேஸ்வரர் என்றும் அம்பாளை உண்ணாமுலையாள் அபித குஜாம்பாள் என அழைக்கப்படும் தலம் தான் திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் கோயில். பஞ்சபூத தலங்களை திருவண்ணாமலை நெருப்பு தலம்னு சொல்லுவாங்க. மனதில் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் தான் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ அண்ணாமலையார் கோயிலுக்காக பல்லவர்கள், சோழர்கள், ஹேசலையர்கள், விஜயநகர அரசர்கள் என நாயக்க மன்னர்கள் மூலம் பல மன்னர்கள் பல காலகட்டங்களில் இந்த கோயிலுக்காக கட்டுமான பணிகளை செய்திருக்காங்க. இந்த கோயில் சுமார் 21 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களை ஒன்றாக இருக்குது. பஞ்சபூத தலங்களிலும் இது அக்னி தலமாக விளங்குகிறது. நால்வராலும் பாடப்பட்ட தலமும் தான் திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் கோயில். எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம் தான் இந்த தலம். இத்தலத்தின் தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் என்ற புனித நூல்கள் பிறந்ததாக சொல்லப்படுது. மூர்த்தி, தலம், தீர்த்த என மூவகை சிறப்புகளையும் கொண்டது தான் அண்ணாமலையார் கோயில். பிரம்மன் திருமால் ஆணவம் அளித்த தலம் தான் திருவண்ணாமலை. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட கோலத்தில் இங்க சிவபெருமான் காட்சியளிக்கிறார். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலமும் இதுதான். ஆதார தலங்களுள் இது மணிப்பூரக தலம் என விளங்குது. மலையுச்சியில ஏற்படும் மகா தீபத்தால் இது உலகம் புகழ்பெற்ற தலமாக விளங்குது. நகரின் மையத்துல மலையடிவாரத்துல அண்ணாமலையார் ஆலயம் 24 ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்து அமைந்துள்ளது. ஆலயத்துல 9 கோபுரங்களும் கோபுரங்களை மலிந்த ஆலயமும் இது. இவ்வாலயத்துல உள்ள 6 பிரகாரங்களும் 142 சன்னதிகளும் 22 பிள்ளையார்களும் அது இல்லாமல் 306 மண்டபங்களும் 1000 தூண்கள் கொண்ட ஆயிரக்கால் மண்டபம் இந்த கோயிலில் தான் உள்ளது. அதனடியின் பாதாள லிங்கமும் 43 செப்பு சிலைகளும் கல்யாண மண்டபமும் அண்ணாமலையார் பாத மண்டபமும் அமைந்த ஆலயம் தான் இது. ஆலயத்துக்குள்ள போய் பார்த்தோம்னா சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரு பெரிய குளங்கள் இருக்குது. கொடி கம்பம் அருகே செந்தூர் விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறார். பஞ்சலிங்கங்களும் 4 முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இங்குதான் உள்ளது. காலபைரவர் சந்நிதியும் உண்டு. இங்கே முருகப்பெருமான் இளைஞரா என்னும் பெயரில் 3 இடங்களில் வணங்கப்படுகிறார். அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பந்தாண்டான் என அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்தின் காட்சி தருகிறார். இவர்தான் கம்பத்திளையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டப தூணின் காட்சியும் தருவார். அருணகிரி வல்லவரால கோபுரத்துல மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்ற போது தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தவர் தான் கோபுரத்திளையானார். கோபுர அருகிலேயே பிச்சை இளையனார் சன்னதியும் கிளி கோபுரமும் அமைந்துள்ளது. காமதகனம் நடக்கும் சிவாலயம் இது. அடிபூரத்தன்று மாலை ஆலயத்தின் உள்ளேயே உண்ணாமுலையம்மன் சன்னதியும் தீமிதி விழா நடந்து ஆலயமும் இதுதான். திருவிழா நாட்களில் தீட்டி வாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவதும் இவ்வாலயத்தில் மட்டும்தான் நடைபெறும். அருணகிரிக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இதுதான். உதவிக்காக சிவனடியார்கள் பாராட்டு விதத்துல பல்லால இறைவனடி சேர்ந்த பின்பு சிவபெருமானை வந்து இம்மன்னனுக்கு வாரிசு இல்லை என்றதானால் அவரே இறுதிச் சடங்கு செய்ததாகவும் கூறப்படுகிறது. சிவனடியார் இங்கு அக்னி வடிவத்தில் உருவான மற்றொரு வரலாறு சுவாரஸ்யமான புராணமாக உள்ளது. ஒரு தருணத்துல பிரம்மா மற்றும் விஷ்ணுவிற்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு உச்சத்தை எட்டிய நிலையில சிவன் இதற்கு ஒரு முடிவை எடுத்துரைக்க அக்னி வடிவத்தின் தோற்றமளித்து விஷ்ணுவையும் பிரம்மாவையும் சிவனுடைய கால்கள் மற்றும் சிரத்தை கண்டுபிடிக்க சவால் கொடுத்தாரு. அப்ப அந்த சவாலை ஏற்ற பிரம்மாவும் விஷ்ணுவும் தோல்வியடைந்தன. இந்த போட்டியில பிரம்மா ஜெயிக்க சிவனிடம் பொய் சொல்லிட்டாரு. இதனால் கோபமடைந்த சிவன் பிரம்மாவுக்கு சாபம் கொடுத்து விட்டாருங்க. இந்த சாபத்தினால் பிரம்மாவிற்கு இந்தியாவின் எந்த இடத்திலும் கோயில் இல்லாத நிலை ஏற்பட்டது. இதனால் பிரம்மாவை யாரும் எந்த கோயிலும் சென்று வணங்க முடியாத நிலை உள்ளது. இன்று திருவண்ணாமலையின் சிவனடியார் அக்னியாக வழிபடுவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக உள்ளது. அதலால் இது ஒரு பஞ்சபூத தலங்களின் தமிழ்நாட்டில் திகழ்வது. கிழக்கே ராஜகோபுரமும் வீரவில்லாள கோபுரமும் கிளிபுரமும், தெற்கே திருமஞ்சன கோபுரமும், தெற்கு காட்டை கோபுரமும், மேற்கே பொய் கோபுரமும், மேற்கு கட்டை கோபுரமும், வடக்கே அக்னி அம்மன் கோபுரமும், வடக்கு கட்டை கோபுரமும் என உள்ளது. சிவபெருமானை அண்ணாமலையாக காட்சி தருகிறார். இதை காந்தமலை என்பாங்க. காரணம், இம்மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல் ஈர்க்கக்கூடியதா இந்த திருவண்ணாமலை. கிருத யுகத்தில் இது அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவார யுகத்தில் தாமிர மலையாகவும், கலியுகத்தில் கல் மலையாகவும் காட்சியளிக்குது அண்ணாமலையார் கோயில். மலையினுடைய உயரம் மட்டும் 2688 அடியாகும். கிரிவல பாதையினுடைய தூரம் 14 கிலோமீட்டர்னு சொல்லுவாங்க. இப்பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் உள்ளது. பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன. 26 சித்தர்கள் வாழ்ந்துள்ளன. 1008 லிங்கம் அமைந்துள்ளது இத்தலத்தில். மலையை ஒவ்வொரு இடத்திலும் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனங்களை காண முடியும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் பல மன்னர்களால் சிறந்த முறையில் பல்வேறு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த கட்டிடமைப்பு உலகளவில் போற்றப்படியதாக அமைந்துள்ளது. கடந்த 1000 ஆண்டு காலமாக நடைபெற்ற வளர்ச்சி பணிகள் இக்கோயிலை மிகச்சிறந்த ஸ்தானத்திற்கு உயர்த்தியுள்ளது. இந்த கோயிலை பற்றி தமிழ் இலக்கணத்தின் முன்னணி கவிகளான அப்பர், சுந்தர், மாணிக்கவாசகர் மற்றும் சம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டில் எழுதியுள்ள காவியங்கள் இன்றும் உலகில் புகழ் பெற்று விளங்குது. அண்ணாமலையார் பற்றி ஒரு தமிழ் மகா கவியான அருணகிரிநாதரும் அவருடைய படைப்பில் சிறப்பாக எழுதியிருப்பார். திருப்புகழ் என்ற மகா கவிதை இங்குதான் எழுதி அர்ப்பணிக்கப்பட்டது.
மற்றொரு தமிழ் கவிஞரான மகாகவி முத்துசாமி தீட்சிதரும் இங்கே தான் அவருடைய படைப்பான கீர்த்தி அருணாச்சலம் என்ற கவிதையை எழுதி வெளியிட்டிருந்தார். இக்கோயில் இன்றைய காலகட்டத்தில் மொத்தமாக 5 பிரகாரங்கள் மட்டும் உள்ளது. 5 பிரகாரங்களிலுமே நந்திகள் அருணாச்சலேஸ்வரை நோக்கியபடி அமைத்திருக்கிறது. ஐந்தாவது பிரகாரத்தில் 4 திசைகளில் 4 கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை தலத்தை சுற்றி 1008 லிங்கங்கள் புதைந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஈசனை மனதில் தினமும் நினைத்தால் நிச்சயம் முக்தி கிடைக்கும் என்றும் மார்க்கண்டேய முனிவருடன் நந்தி பகவான் அருளியதாகவும் கூறப்படுது. வினையை தீர்க்கும் மலை உருவில் திருவண்ணாமலை உள்ளது. திருஞான சம்பந்தன் தான் பாடிய ஒவ்வொரு பதியத்திலும் பதிகத்துக்கு 9 பாடல் மீதம் அண்ணாமலையரை குறிப்பிட்டிருக்கிறாரு. திருவண்ணாமலை ஈசனை தீப மங்கள ஜோதி நாமோ நம என அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியுள்ளார். ஆடி மாதம் பூர தினத்தன்று உண்ணாமலை அம்மான் சன்னதி முன்பு தீ மிதித்தல் நடைபெறுகிறது. இந்த வேறு எந்த சிவ ஆலயங்களும் நடைபெறுவதில்லை. திருவண்ணாமலை தலத்தில் தான் முதன் முதலில் லிங்க வழிபாடு தொடங்கியதாம். மகா சிவராத்திரி தொடங்கியதும் இந்த தலத்தில் தான் சொல்றாங்க. கோவில்களை விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்யும் போது அஷ்டபந்தனம் செய்வதுதான் வழக்கம். ஆனால் திருவண்ணாமலை தலத்தில் மட்டும் தங்கத்தை கொண்டு சொர்ண பந்தம் செய்து லிங்கத்தை பிரதிஷ்டை செய்துள்ளன. திருவண்ணாமலையில கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை எந்த ஆலயத்திலும் ஜோதி தீபம் ஏற்றப்படவில்லை. திருவண்ணாமலையில ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்கு தீப விளக்காக விளங்குகிறது. திருவண்ணாமலையில கார்த்திகை தீப தரிசனத்தை ஒரு தடவை செய்தாலே அது 21 தலைமுறைக்கு புண்ணியம் சேர்க்கும் என்று தல புராண பாடல்கள் மூலம் அறியலாம். திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் ஒரு வாரம் வரை எரியும். கார்த்திகை தீபம் தினத்தன்று அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாளும் ஒன்று சேர கிரிவலம் வருவாங்க. அவர்களுடைய பக்தர்களுக்கு சேர்ந்து வருவது புண்ணியமாக கருதப்படுது. திருவண்ணாமலையை ஏற்றப்படும் தீபம் உலகத்தை எல்லாம் இயக்குகிற பரம்பொருள் ஒன்றே என்பதையும் இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தையும் உணர்த்துகிறது. வல்லாள மன்னனுக்கு மகனாக வந்து அவதரித்து இறைவன் அருள் செய்த பதிவும் இங்கு உள்ளது. அருணகிரிநாதரை வாழ்வில் அருள் திருப்பம் ஏற்பட காரணமாக இருந்த தலமும் பச்சியப்பர் வந்து இக்கோயிலுக்கு அர்த்த சம கட்டளைக்காக 1,00,000 வராகம் வைத்ததாகவும் செய்திகள் இக்கோயிலின் கல்வெட்டுகளை பார்க்கலாம்.
இதுதான்.
25 ஏக்கர் நிலப்பரப்பில் 7 பிரகாரங்களுடன் அமைந்துள்ள திருக்கோயில் வந்து திருவெம்பாவை பாடப்பட்ட சிறப்பையும் உடையது. நுழைந்ததும் சர்வசித்தி விநாயகரும் வலப்பால் உள்ள பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதியும் மற்றும் ராவணர் தவம் செய்த இடமும் தரிசிக்க முடியும். வண்ணசரபம் தண்டபாணி சுவாமிகள் முருகப்பெருமானுக்கு சாத்திய வேலும் இங்கு உள்ளது.
மலை
மலையின் உச்சியில தீபம் ஏற்றப்பட்டதும் வணங்கினால் பாவம் நீங்கி பிறவி பிணி அகலும்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில தீபம் ஏற்றப்பட்டதும் சொல்லப்படும் மொழி தான் அண்ணாமலையாருக்கு அரோகரா. இதற்கு காரணம் என்னன்னு தெரியுமா? இந்த உடம்பு நாம் என்னும் எண்ணத்தை அழித்து உள் முகத்தால் அத்னவாத ஆன்ம ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனம். இதை சொல்லி இருப்பவர்கள் ரமண மகரிஷி. தீப நாட்களை ஒட்டி கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழா அண்ணாமலையார் கோயில் வெகு விமர்சையாக நடைபெறும். இதில் 10 நாட்கள் உற்சவர்களின் ஊர்வலங்களும் 3 நாள் தெப்ப திருவிழாவும் அதனையொட்டி சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெறும். இந்த கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால் பிரம்மன் இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார். அந்நாளைய தீப திருநாளில் கொண்டாடப்படுது. அன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் மேலே 5 தீபங்கள் ஏற்றி பூசை செய்வாங்க. பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவாங்க. இதனை ஏக அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் என சொல்லப்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.